வணக்கம் அன்பர்களே, நம்மை இணைப்பது வாழ்வும் வளமும். இதனை உங்களுடைய ரசனைக்கும் சிந்தனைக்கும் கொண்டு வருவது கிள்ளானிலே கடந்த முப்பத்தாறு ஆண்டுகளாக செயல்படும் மணியியல் ஜோதிடக்கலை இரண்டிலும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள ஆன்மீக சித்தர் செம்மல் டாக்டர் கோ பரமசிவம் வழி நடத்தும் ABOORVASS. இந்த ABOORVASS நிறுவனத்திலிருந்து பல தகவல்களை உங்களுக்கு பதிவு செய்து வருகின்றோம். தலைப்பு வாழ்வும் வளமும். அதனுடைய கருப்பொருள் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும், நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அதுவே நம்முடைய உயர்வுக்கு வழி என்பதையெல்லாம் நாம் சுட்டிக்காட்டி வருகின்றோம். வணக்கம் டாக்டர். முதலில் வணக்கம் போல் முகமன் கூறுங்க.
வணக்கம். இந்த நிகழ்ச்சியில எங்களோடு இணைந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
நன்றி டாக்டர். இப்ப பாருங்க, முதுமையை நாம் வந்து யாருமே தவிர்க்க முடியாது சரிங்களா? இளமையான பருவத்தில் நாம் துடிப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். இந்த முதுமை காலத்துல இந்த தடி ஊனி நடக்கிறாங்கல்லவா, அது கையில இருக்கும்போது என்ன கொடுக்கும், ஒரு நம்பிக்கை கொடுக்குது பாருங்க.
ஆமா.
நம்ம எங்கேயோ தடிக்கு விழுந்துருவோமோ ஒரு அச்சத்தோடு இருக்கணும்.
ஆமா.
கையில ஒரு தடி இருக்கும்போது ஆஹா இது இருக்கு, இது இந்த துணை எனக்கு போதும், நான் விழ மாட்டேன், நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஆஹ் அந்த நம்பிக்கையை தருவது வழிபாடு என்று நீங்கள் அடிக்கடி சொல்லி வருகிறீர்கள் இல்லையா?
ஆமா, நிச்சயம்.
அப்போ அந்த கடந்த நிகழ்ச்சி கூட நான் பேசினோம், அகத்திய ஆரூட சக்கரம் என்று சொன்னீர்கள். நம்ம நம்ம ஒரு வழிகாட்டி, அது நம்ம கையில ஒரு ஞாபகம் இருக்கு, ஒரு மாமன் மகள்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து கதாநாயகன் வந்து கோழை, ஒரு பயந்தாங்கோழி அவன். அப்ப காதலிக்கிற பொண்ணு வந்து ஒரு தாயத்தை விட்டு கையில கட்டி கொடுத்துரு பாருங்க, இது நீ வச்சுக்கோ, உனக்கு ஒரு அசுர பலம் கொடுக்கணும். அப்ப அந்த ஒரு நம்பிக்கை வந்துச்சு அவருக்கு.
ஆமா,
சரி, சோதி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும்போது பாப்பாரு, மரத்துல நிறைய மாங்களை வந்து ஒரு கல் எடுத்து அடிப்பாருங்க, நல்லா உழு ஆச்சு உண்மைதான் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நம்பிக்கையை பாருங்க.
நிச்சயமா.
அந்த நம்பிக்கை தரக்கூடிய வகையில நீங்கள் வந்து நம்மளுடைய பயணித்தாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பல விதமான அறிமுகங்களை நீங்கள் செய்து வருகின்றீர்கள். இதுல இருந்து நீங்க கிடைக்கக்கூடிய அந்த துணை.
அகத்தியருங்க பதினெட்டு சித்தர்களுக்கெல்லாம் அவர் தலைமை சித்தர்.
ம்.
அகத்தியருடைய அகத்தியர் பனிரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் இருக்கு. நிறைய விஷயம், அதாவது ஆயுர்வேதத்துக்கு நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறாருங்க.
உண்மை.
ஆயுர்வேதத்துல என்னென்ன நோய்க்கு என்னென்ன மருந்து சாப்பிடலாம், ரசவாதங்களை பத்தி பேசியிருக்கிறார், ரத்தினங்களை பத்தி பேசியிருக்கிறார், முத்துக்களை பத்தி ரொம்ப அப்படி அற்புதமாக அவர் பேசியிருக்கிறாரு. எல்லா விஷயம் பேசியிருக்காரு. tamil இலக்கணத்துக்கும் இலக்கியங்களுக்கும் அவர் நிறைய பங்களிப்பு செய்தார். இலக்கண நூலே அவர் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அந்த எழுத்துக்கள்ல வந்து எந்த இடத்துல எது எதெல்லாம் அமைப்பு வரணும் அப்படின்றது அது பண்ணியிருக்கிறாரு. இது இல்லாம வந்து அகத்தியரை வந்து சுவடி உண்டாக்கியிருக்காருங்க. ஜோதிட சுவடியில வந்து மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய சில விஷயங்களை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஓலைச்சுவடிகள்லாம் அவர் உண்டாக்கியிருந்தார் பாருங்க. நிறைய இப்ப இருக்கக்கூடிய காலத்துல போலி நிறைய இருக்கு. ஆனா அவர் உண்டாக்குனதுல அவ்வளோ உண்மையான தத்துவமான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்குதுங்க அகத்தியர். அந்த அகத்தியருடைய வழிபாடுல அந்த அகத்தியர் பனிரெண்டாயிரம் நூல்ல ஆரூடை சக்கரம்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த ஆரூடை சக்கரம்னா ஒரு ஆரூடம்ன்றது ஒரு கணிப்புங்க.
ஆரோட கணிப்பு தானே. ம்.
நீங்க ஒரு நீங்க வந்து இப்ப இருக்கிறீங்க, உங்க பையனுக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும். அந்த வீடு வந்து நீங்க எல்லாம் போய் பார்த்துட்டீங்க. ஆனா சரி நாம பார்த்துட்டோம், நமக்கு உடைய சித்தர்கள், இந்த சித்தர்கள் தான் வந்து இந்த வழிபாட்டுக்கு எல்லாத்துக்கும் துணை புரியக்கூடியவங்க பாருங்க. முதல்ல நம்ம வந்து யாரை வழிபாடு பண்ண, ஒரு வழிபாடு பண்றோம்னா முதல்ல குருவு தான் வழிபாடு பண்றோம். நமக்கு ஒரு குரு தேவை. இந்த குரு காட்டக்கூடிய பாதை தான் நம்மளுக்கு சிறப்பா இருக்கும். அதுதான் மலாய் மொழியில வந்து குரு அப்படின்னு சொல்லி கொண்டு வச்சாங்க, ஜியூஆர்யூ அப்படின்னு. குரு அப்படின்னா ஆசிரியர் அல்லது போதகர் அல்லது வழிகாட்டக்கூடியவர். அவர் நம்மளுக்கு வந்து அகத்தியர் ஒரு வழிபாடா இருக்குன்னா, நம்ம ஒரு வீடு வாங்குறோம்னா நம்ம வந்து யாருக்கிட்ட போய் கேட்கறது? இந்த குறி கேட்கறதா, இது இதெல்லாம் அதெல்லாம் சரியா வர்ற, அதெல்லாம் நம்பிக்கை இல்லை. சரி, நாமே வந்து ஒரு பரிசோதித்து பார்ப்பதற்கு இந்த ஆரூட சக்கரமா அப்படின்னு இருக்குங்க.
ம். ம்ஹும்.
இப்படி மாதிரி ஒரு எழுத்துக்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி ஒரு புத்தகம் இருக்கும். அந்த அவரு அந்த இதுல கொடுத்ததுக்கு எல்லாத்துக்குமே மலர் அரும்புல வந்து தொடலாம் அப்படின்னு கொடுத்தாரு.
ம். ம்.
அதனால நான் என்ன செஞ்சேன், வெள்ளியில வந்து அகத்தியருடைய உருவம் பொறித்த ஒரு ஒரு ஆணி போல செய்து, இங்க பாருங்க, இதுல அகத்தியர் உருவம் இருக்கிறது,
ம்.
கீழே ஊசி இருக்கிறது. நீங்க ஒரு விஷயத்த நினைக்கிறீங்க, சூரிய ஒளி இருக்கணுங்க. இங்க பாருங்க, இங்க இதுதான் சயின்ஸ்.
ம். ம்.
ஒரு நுட்பமான விஷயம் என்னன்னா, நீங்க கேட்கக்கூடியது ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூன்று கேள்வி கேட்கலாம். மூணு பர்சன்ட். இந்த வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேன், அகத்தியர் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்றாங்களா, ஓம் அகத்தீசாய நமக்கு மூணு தடவை சொல்லி நீங்க கண்ணு மூடி தொடுறீங்க. இது விளையாட்டுலாம் இல்லைங்க, உண்மையான ஒரு விஷயங்க. ஆயிரக்கணக்கான பேர் வந்து செய்து இதனுடைய தத்துவத்தை உணர்ந்திருக்கிறார்கள். நான்லாம் வந்து இது என்ன முக்கியமான விஷயமா இருந்தாலும், ஒரு வீடு வாங்கணும், கடை வாங்கணும், வாகனம் வாங்கணும், என்ன விஷயமா இது செய்யலாமா வேணாமா, சரியாக துல்லியமாக இதுல கிடைச்சிருங்க. நீங்க பண்றீங்க, இதுக்கு உண்டான விளக்கங்களை இந்த புத்தகத்துல இருக்குங்க.
ஆ.
இல்லை எனக்கு tamil தெரியாது, தமிழ்லையும் இருக்கும் ஆங்கிலத்திலையும் இருக்குங்க. அப்படின்னா முழுசாக நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னாவது பாட்டு இந்த பாட்டுக்கு அகத்தியர் என்ற மாமுனி மனித குலத்தின் வரப்பிரசாதம். இது அதே அப்படியே Agathiyar is born to boon to mankind. அந்த மாதிரி எல்லாம் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை ஃபுல்லாக செய்து இந்த ஒரு புத்தகம், இந்த ஒரு ஊசி ஒரு நூற்றம்பது இரநூறு வருஷம் கூட தாங்குங்க இந்த எந்திரம். இதெல்லாம் செய்து இதுக்கு ஒரு தனியாக ஒரு பேழையை செய்து இதுவும் நல்லா தாங்குற மாதிரி நல்லா செய்து அகத்தியர் ஆரூட சக்கரம் அப்படின்னு லேசர் என்கிரேவிங் செய்து இது வெளியீடு செய்தோங்க. இதை இது என்னதுக்கு செய்ததுன்னா எனக்கு ஒரு பிடித்தம் என்னன்னா, விழுந்தால் விதையாக விழணுங்க. விதையா விழுந்தாதான் விருட்சமா வளர முடியும் இல்லையா?
ஆமா.
இப்ப ஆறுமுகமும் பரமசிவமும் வந்து இப்ப இருக்கிறோம், எவ்வளவு நாளைக்கு இருப்போம்னு தெரியாது. போன பிறகு சில விஷயங்கள் நிலைத்து இருக்கும். இப்போ கூட அன்னைக்கு ஒருத்தர் பார்த்தேன், இது என்ன தெரியுமா, சோப்பா இருந்த எண்ணெய தனியா நின்று போராடி அதை வந்து அப்படியே இயற்கையான நேரத்துக்கு மாத்தனீங்க தெரியுமா, அதுதாங்க அது வந்து இன்னும் என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னாரு, கோயிலுக்கு போனேன், முன்னெல்லாம் வந்து சனி பகவான் பக்கத்துலாம் பார்க்காமயே போனோம். இப்போ சனி பகவான் பக்கத்து தான் கூட்டமே ஜாஸ்தியா இருக்குது. அங்க போய் நிறைய வழி, அங்க போயிட்டு வந்தாலே ஒரு நிம்மதி கிடைச்சிருது.
தெளிவு பெற்றுட்டாங்க.
ஆமா, ஒரு தெளிவு வந்துடுச்சு. இப்போ கோயில் வழிபாடுன்றது எங்களுக்கு வந்து திண்மையா நல்லது. முன்னெல்லாம் போனால் அதை மட்டும் பண்ணிட்டு ஒடியாந்துருவோம் நாங்கள். இப்பெல்லாம் அப்படி இல்லை, அதெல்லாம் முறையாக பண்ணுறோம். பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இந்த நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு இந்த வாழ்வு வளம் நிகழ்ச்சியின் மூலமாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு சூழ்நிலை நல்லபடியாக வந்துச்சு. சாமி வழிபாடுகளை என்ன பண்ணுறாங்க, மரியாதையாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சரி, எல்லாம் வயது ஆகி கொண்டு இருக்க முதுமையை தவிர்க்க முடியாதுதான் நீங்க சொல்லிட்டீங்களே முதல்லயே.
ஆமா.
ஆ அதனால போனாலும் ஏதாவது இருக்கணும் இல்லையா? இந்த எந்திரங்கள்லாம் என்னைக்குமே இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். அதனால ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு போய் சேர்ந்து இருக்கிறது இந்த ஆரூட சக்கரம். அந்த மாதிரி தான் நான் பண்ணினது. என்ன விஷயமானாலும் இதுல கேட்டுக்கொள்ளலாம். எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் போயிட்டு உடனே ஜாதகம் பார்க்கறது, உடனே போயிட்டு இந்த பிரசன்னம் பார்க்கறது, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்காதுங்க. அதனால நீங்க சொந்தமாக பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடியத ஒரு விஷயத்த நான் ஏற்பாடு பண்ணேன். இது கோயிலா இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஜாதகம் பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி, வீடுகளில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பிரயோகம் பிரயோஜனப்படக்கூடிய அளவுல இதை வெளியீடு செய்திருக்கேன். இதுதாங்க அகத்தியர் ஆரூட சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அகத்தியர் வந்து ரொம்ப பெரிய மாமனிதர். அவர் மனித குலத்துக்கு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கார். ராவணனை ராமர் சாய்க்க முடியாம இருந்த பொழுது ஆதித்ய ஹிருதயத்தை ராமனுக்கு போதித்து ராவணனை விழச் செய்தவர் அகத்தியர். அப்படின்னா கடவுள் அவதாரமாகிய ராமருக்கே உபதேசம் பண்ணினவர் அகத்தியருங்க. அப்படின்னா ரொம்ப பெரிய மகான் தானே, கண்டிப்பா நம்மளுக்கும் பண்ணுவார் தானே, அந்த நம்பிக்கை தாங்க. அதனால இது ரொம்ப சிறப்பானது, சிறப்பாக இருக்கிறது.
கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவை, யாருக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு உந்துதல் இருக்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, நம்ம வீட்டிலேயே ஒண்ணு இருந்தா ரொம்ப சிறப்பு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை நீங்க வந்து தொடர்பு கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாம்.
பேசிக்கிட்டே வரும்போது ஒரு அருமையான ஒரு வார்த்தை நீங்க கையில எடுத்த உடனே பெட்டின்னு சொல்ல போறீங்கன்னு நான் நினைச்சேன் டாக்டர். ஆனா நீங்க பயன்படுத்திய வார்த்தை பேழைன்னு சொன்னீங்கல்ல, நெஞ்ச தொட்டுட்டீங்க.
ஆமா ஆமா
<laughs> தமிழ்ல வந்துங்க அழகான வார்த்தைகள், அருமையான வார்த்தைகளா இருக்குங்க.
ஆமா, ரொம்ப அற்புதமான ஒரு மொழிங்க.
வெல்லும் ஆ ஆ
உலகத்திலே ரொம்ப அற்புதமான ஒரு வந்து tamil மொழிங்க.
அது நீங்க அகத்தியர் அகத்தியர் சொன்னீங்கல்ல,
இன்னைக்கு <laughs>
அவருடைய அறிவு
நிறையங்க. அவரு ஒரு மேதைன்னு தான் சொல்லணும் பாருங்க. சித்தர் அதுக்கு மேல ரொம்ப ஒரு நிறைய சாதனை பண்ணணும் அவருங்க.
அதுக்கு மேலங்க. ஆமா, தொல்காப்பியருக்கே மூளையில அறுவை சிகிச்சை செஞ்சவங்க.
அவரு ஆமா, அதெல்லாம் சொல்லி கொடுத்து என்ன எல்லாம் அறுவை சிகிச்சை எல்லாம் எப்படி பண்றதுன்னு. அவர் மனைவி பேர் தெரியுங்களா? லோகமுத்திரை. ரொம்ப அழகிய மனைவி. ஒரு ராஜாவோட மகள் பாருங்க.
ம்.
முனிவர்லாம் எப்படி இருப்பாங்க, தாடியெல்லாம் வளர்த்து ஒரு துணி மட்டும் அப்படியே கட்டிக்கிட்டு ஒரு கமண்டலத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு கட்டையை அப்படி கையை வைக்கிறதுக்கு ஒரு கட்டை வச்சிருப்பாங்க.
ஆமா.
அவர் போய் கேட்டாரு, எனக்கு உங்க மகளை திருமணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. ராஜாவுக்கு வந்து இந்த காலத்துலாம் வந்து சித்தர்கள்லாம் சாபம் கொடுத்துருவாங்க, அந்த பயம் அவருக்கு.
ஆமா.
என்னடா இது இப்ப எப்படி நம்ம பண்றது அப்படின்னு. சரி லோபமுத்திரையை கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு லோபமுத்திரையை கூப்பிடுறாங்க. ரொம்ப அழகிய சொரூப சுந்தரியாக அவங்க வந்து நிக்கிறாங்க. அகத்தியர் வந்து உன்னை மணம் செய்து கொள்வதற்கு கேட்கிறாரு, நீ என்ன சொல்ற அப்படின்னு.
உனக்கு
தர்ம சங்கடம் ஆயிரும். சரி, நானும் வந்து மாட மாளிகையில ரொம்ப அந்த புறத்துல ரொம்ப வசதியா வாழ்ந்துட்டேன்.
ஆமா.
அவர் வந்து காட்டுல குடியில வாழக்கூடியவர். என்னை வைத்து காப்பாற்றுவதற்கு உண்டான தனதானிய வசதிகள் அவருக்கு இருந்து அதை பெற்று கொண்டு வந்தார்னா நான் திருமணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெண்மையோட நளினத்தோட அழகா சொல்லிட்டாங்க. அவர் பார்த்தாரு, அவ்வளவுதானே. அவரு வந்து எல்லா தேசத்துக்கும் போனவர் பாருங்க. அவரு வந்து அவருக்கு தெரிஞ்ச எந்த அரண்மனைக்கு போனாலும் அவருக்கு வந்து முதல் மரியாதை பாருங்க. சில இடங்களுக்கு போனாரு, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் தேவையா, வசதி தேவையா இருக்கு, பொன் பொருள் மூட்டை ரத்தினங்கள் எல்லாம் அள்ளி கட்டி கொடுத்தாங்க எல்லா ராஜாவும். வந்தாரு, கொண்டாந்து கொடுத்தாரு, லோபமுத்திரையை கல்யாணம் பண்ணாரு. அந்த லோபமுத்திரை தான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த லோபமுத்திரை ரொம்ப அழகாக அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. இது லோபமுத்திரை பாருங்க. இந்த எல்லாரும் அந்த சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த லோபமுத்திரை மாதிரி மனைவி அமையணும் அப்படின்னு. அகத்தியரை வந்து ஒரு பொழுது ராஜகுமாரிங்க, என்ன தடுமாற்றங்கள் இருந்தா கூட லோபமுத்திரை எதுவுமே சொல்லாம அகத்தியரோடு வாழ்ந்தாங்க. நான்கு யுகங்கள் அவர் வாழ்ந்ததாக சரித்திர அதை வரலாறு கூறுகிறது.
அகத்திய ஆரூட சக்கரம்.
அகத்தியர் ஆரூட சக்கரம் அது இந்த பேழையில இருக்கும், இந்த எந்திரங்களோட இருக்கும், அந்த புத்தகம் இருக்கும். இது தொடுவதற்கு வெள்ளியில செய்து தங்கத்துல முலாம் பூசப்பட்ட ஒரு ஊசியம் இருக்கும்.
ஆமா, எல்லாமே ஆல் இன் ஆல் ஆங்கிலத்தில் சொல்ற மாதிரி ஒருங்கிணைக்கப்பட்டது.
ஆமாங்க.
பேழையில அழகாக நீங்க கொடுக்க போறீங்க. நன்றி. இந்த முதல் இந்த அங்கத்தை நாம் வாழ்வு பலம் ஒரு நிறைவு கொண்டு வருவோம். விடைபெறும் டாக்டர். வணக்கம்.